கேளுங்கள் அன்பு யுவராஜரே, பிருந்தாவனத்தின் நந்தகுமாரன் பலராமருடைய அன்பு அனுஜன். காணும் கண்கள் பூரிப்படையும் கார்முகில் வண்ணன் கதை கேளுங்கள்.
விடியல் தோன்ற வேண்டுமானால் இருளானது கடந்துதானே ஆக வேண்டும். அது இயற்கையின் விதி அல்லவா? என்னுடைய மனைவி யசோதை இன்று இரவு ஒரு புதல்வியை ஈன்றெடுத்தாள். தாம் இதை பெற வேண்டும். தம்முடைய புதல்வனை என்னிடம் ஒப்படையுங்கள்.
சற்று சிந்திப்பாயாக தோழனே. தமது சிசுவினை மதுராவின் கம்சன் வதைத்து விடுவான் மித்ரா.
அவ்வாறு நிகழ்ந்தால் அது என் புதல்வி செய்த பெரும் பாக்கியம் என எண்ணுவேன்.
என்னுடைய புதல்வன், என்னுடைய காலன் எங்கே இருக்கிறான்?
தவறு தமையனே, பிறந்தது புதல்வன் அல்ல, அவதரித்தவள் கன்னிகையாவாள்.
அந்த சிசுவை என்னிடம் கொடு தேவகி.
யாதவ குலத்தின் சத்ரு கம்சனே, உனது ஆணவச் செயல்கள் எல்லை மீறிவிட்டன. ஒன்றை மட்டும் மறவாதே, முழு நிலவினை கிரகணம் பீடிக்கலாம், ஆனால் நிலவொளியானது நிச்சயம் காரிருளை நீக்கத்தான் செய்யும்.